Tamil சினிமாவோட சாபக்கேடு மன்சூர் அலிகான். இதை ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே புரியும். மன்சூர் அலிகான் வந்து சமீபத்திய ஒரு பட விழாவில் பேசும்போது என்ன பேசுகிறாரு அப்படின்னா, Rajini சாருக்கு எழுபது எண்பது வயதாகிவிட்டது, அவர் கூட நடிக்கிறதுக்கு ஹீரோயின் கிடைக்க மாட்டேங்குது, ப்ரொடியூசர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவரையும் நடிக்க வைக்கணும், இவர்களும் காசு பார்க்கணும், இதனால் தான் சின்ன படங்கள் நாசமாகி கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பேசியிருக்காரு. தலைவருக்கு வயசாயிருச்சான், அவர் கூட நடிக்கிறதுக்கு ஹீரோயின்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களாம். உடம்பு முழுக்க பொறாமையில் வெந்து சாகிறவங்களால தான் இப்படி பேச முடியும். தலைவர் கூட நடிக்கிறதுக்கு எல்லா ஹீரோயின்ஸும் போட்டி போட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த ஆள் சொல்கிறாரு தலைவர் கூட நடிக்கிறதுக்கு ஹீரோயின்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களாம். எல்லாத்துக்கும் மேலே அதனால தான் சின்ன படங்கள் நாசமாகுதாம். சின்ன படங்கள் நாசமாகிறதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தெரில. அதாவது இவங்களுக்கு வந்து அங்கே தலைவரை பற்றி பேசினா தான் அந்த விஷயத்துக்கு இல்லை இந்த ஆளுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறது. தலைவரை பற்றி மட்டும் இல்லை, எல்லா ஹீரோயின்ஸை பற்றியும் தப்பு தப்பாக பேச வேண்டியது, அப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டியது, இதே தான் இந்த ஆளுக்கு வேலை. அதனால தான் சொன்னேன் தமிழ் சினிமாவோட சாபக்கேடு இந்த ஆள் அப்படின்னு. அதாவது சின்ன படங்களுக்கு இவர் சப்போர்ட்டாக ஆதரவாக நிற்கிறாராம். எத்தனையோ நல்ல படங்களை, நல்ல படங்களோட இயக்குனர்களை, நடிகர்களை தலைவர் வந்து வீட்டுக்கே கூப்பிட்டு கௌரவித்து செயின்லாம் கூட பரிசாக வழங்குறாரு. எத்தனையோ பேரை வந்து தலைவர் வந்து பாராட்டுறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கிது. ஆனால் இந்த ஆள் சின்ன படங்களுக்காக என்ன பண்ணாருன்னு தெரில. இதில் வேற தலைவரை விமர்சனம் பண்ண வந்துட்டார். இத்தனைக்கும் படையப்பா படத்தில் இவர் நடித்ததுக்கு பேசுனதை விட டபுள் மடங்கு சம்பளம் கொடுத்துருக்காரு தலைவர் Rajinikanth அவர்கள். இப்படி எல்லாரையும் வாழ வைக்கிறது தலைவர் Rajinikanth அவர்கள். ஆனால் தலைவரால் சின்ன படங்கள் நாசமாகி போகுது அப்படிங்கிறதெல்லாம் எந்த கணக்கில் இவர் பேசுகிறாருன்னே புரியல. இந்த மாதிரி ஆட்களால், அதாவது வைத்தெரிச்சல் பொறாமை பிடிச்ச ஆட்களால் தான் தமிழ் சினிமாவே இப்போ ரொம்ப கெட்டு குட்டிச்சோராக போயிட்டுருக்கு.